மக்களுக்கு வந்து இப்ப வந்து தேவை வந்து பணம், நிறைய பணம் சம்பாதிக்கணும். ஸோ நிறைய பணம் சம்பாதிக்கிறதுக்கான வழி வந்து மக்களே தான் உருவாக்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்கேமிங்கே யார் உருவாக்குறாங்க? இவங்க தான் உருவாக்குறாங்க. நான் இந்த மாதிரி தப்பு பண்ணி நான் மாட்டிட்டேன்டா அப்படின்னு ஒருத்த வந்து மீடியா முன்னாடி வந்து பேச சொல்லுங்க. கண்டிப்பா டெஃபினட்டா எல்லாமே ஸ்டார்டிங்ல நல்லா தான் இருக்கும். அப்புறம் கடைசியா எண்ட் கார்டு என்னன்றது யாருமே சொல்றது கிடையாது. இன்னைக்கு முக்கால்வாசி நிறைய பேர் வந்து இந்த டெக்னாலஜி எதுக்காக யூஸ் பண்ணா, they using only for them.
சொல்றாங்கன்னு சொல்றீங்களா?
ஆயிரங்கள்ல சம்பாதிக்கல, லட்சங்கள் க்ரோஸ் கணக்குல வந்து சம்பாதிக்கணும் அப்படின்னா எல்லாருக்குமே ஒரு என்டர்டெயின்மெண்ட் எதுனா யூடியூப் தான். நீங்க அவேர்னஸ் ப்ரோக்ராம்க்கு தானே என்ன கூப்பிட்டுருக்கீங்க, நான் சொல்லிட்டு இருக்கேன் உங்ககிட்ட இந்த மாதிரி எல்லாம் ஸ்கேமிங் நடக்குது அப்படின்னு சொல்றது சொல்லு.
மேம் எனக்கு புரியுது. கரெக்ட்.
சோ நான் சொல்றதை விட மீடியா மூலியமா One minute madam, scamming வந்து எப்படி எல்லாம் தடுக்கிறது?
பட் நீங்க வந்து என்னன்னா டோட்டலா அதுதான் ma'am. பணம் அப்படின்ற ஒரு விஷயம் எங்க இருந்து ஸ்டார்ட் ஆச்சு? எந்த ஜெனரேஷன்ல ஸ்டார்ட் ஆச்சு? Arrow Plus நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் மட்டும் நான் ஷேர் பண்ண விரும்புறேன். என்னன்னா, இந்த உலகத்துல நம்ம வந்து ஏமாறுறது பல விதம். அதுல ரெண்டு முக்கியமான விஷயத்தை பத்தி சொல்லணும்னா, ஒண்ணு கண்ணுக்கு தெரிஞ்சு ஏமாறுறது, இன்னொன்னு கண்ணுக்கு தெரியாம ஏமாறுறது. கண்ணுக்கு தெரிஞ்சு ஏமாற விஷயங்கள்ல கூட நம்மளால ஏதோ ஓரளவுக்கு சமாளிச்சு நம்ம இழந்ததையோ விட்டதையோ எடுத்துட்டு வந்துடலாம்னு கூட வச்சுக்கோங்க. ஆனா கண்ணுக்கு தெரியாம ஏமாற விஷயங்கள்ல நம்மளால இழந்ததையும் எடுக்க முடியாது, இதுக்கப்புறம் என்னத்தெல்லாம் இழக்க போறோம்னு சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது எப்படியெல்லாம் நம்ம வந்து நம்மளை தற்காத்து வச்சுக்கலாம், எப்படியெல்லாம் இந்த ஆன்லைன் ஸ்கேமர்ஸ் கிட்ட இருந்து நம்ம சேஃபா இருக்கலாம் அப்படின்றத இந்த வீடியோல ஸ்கேமிங் பத்தி நம்ம நிறைய விஷயம் டிஸ்கஸ் பண்ண போறோம். சோஷியல் ஆக்டிவிஸ்ட் குமுதா மேம் அவங்க தான் வந்திருக்காங்க. வணக்கம் மேம்.
Hi ma'am.
இப்போ என்னன்னா, இதுக்கு முன்னாடிலாம் ஸ்கேம் அப்படின்ற ஒரு விஷயமே தெரியாது.
ம்
முன்னாடிலாம் ஸ்கேம் இப்படி ஒரு விஷயம் இருக்கா, இப்படி ஒரு விஷயம் நடக்குதான்றது தெரியாது. ஏன்னா ரொம்ப கம்மியா இருந்தது. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா சமீப காலத்துல பாத்தீங்கன்னா எல்லா இடமும் ஸ்கேமா இருக்கு. இப்படி கையை வச்சாலே எல்லாமே ஸ்கேமா தான் இருக்கு.
கண்டிப்பா
அது எல்லாமே எதனால இப்போ உருவாகி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
Because of technology நிறைய படிக்கிறாங்க, நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ அந்த டெக்னாலஜியை யூஸ் பண்ணி தான் எல்லாருமே இதை பண்ணிட்டு இருக்காங்க.
ஸோ டெக்னாலஜியை நல்ல விதத்துக்கு யூஸ் பண்ணாம கெட்ட விதத்துக்கு யூஸ் பண்றாங்கன்னு சொல்றீங்களா?
இன்னைக்கு முக்கால்வாசி நிறைய பேர் வந்து இந்த டெக்னாலஜி எதுக்காக யூஸ் பண்ணா, they using only for the bad things only.
அப்போ வந்துட்டு மேம், ஒரே லிங்க் வச்சு ஒரே ப்ரொஃபைலை வச்சு எத்தனை பேர் வேணாலும் ஏமாத்தலாமா?
இல்ல ஒரே ப்ரொஃபைல் ஒரே லிங்க் வச்சு they can cheat multiples of people. நிறைய பேரை சீட் பண்ணலாம். Because யாருக்கும் தெரிய போறது இல்லையா. அவங்க வந்து என்னன்னா பார்த்துட்டு இருக்காங்க, அவங்க வந்து படிச்சிருக்காங்க. அண்ட் ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா நிஜமா அது அவங்களோட ஃபோட்டோ இருக்காது, ரொம்ப அழகான ஒரு ஃபோட்டோ அப்லோட் பண்ணியிருக்கலாம், இவ்வளோ படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கலாம்.
ம்.
ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து ரொம்ப என்ன சொல்றது, லைக் சிங்கிள் பேரண்ட் அந்த மாதிரி கொடுத்துருக்கலாம், நியூக்ளியர் ஃபேமிலின்னு கொடுத்துருக்கலாம்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி தான் எல்லாருமே வந்து ஏமாறாங்க. ஓகே, ப்ரொஃபைல் வைஸ் வந்து பார்க்கறதுக்கு நல்லா இருக்காங்க, ஜாப் வைஸ் நல்லா இருக்கு, நல்லா வந்து படிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்க ப்ரொஃபைல் எடுக்கிறாங்க. பட் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து அவங்க அது ஒரே ப்ரொஃபைலை பத்து பேருக்கு கூட அவங்க ஃபார்வர்ட் பண்ணி பண்ணுவாங்க.
ப்ரொஃபைலே வந்து ஃபேக். அங்க இருக்கிற ஃபோட்டோஸ்ல இருந்து எல்லாமே ஃபேக் தான்.
எஸ், அவங்க ஓப்பன் பண்ணதே அவங்க நேம், அவங்க போட்டோ எல்லாமே தப்பு, எல்லாமே ஃபேக் தான்.
இப்படியும் ஏமாத்தலாம். <laughs>
அதுதான் சொல்றேன் பாத்தீங்களா, இன்னைக்கு இந்த மாடர்ன் லைஃப், இந்த ட்ரெண்டி உலகத்துல வந்து நிறைய பேர் வந்து நிறைய பணம் சம்பாதிக்கணும். ஸோ அதுக்கு என்னென்ன வழிகள், என்னென்ன த வே ஆஃப் ஆட்டிடியூட், அவங்க வந்து நிறைய பணம் சம்பாதிக்கணும்.
ம்.
அதுக்கு ஒரே ஒரு வழி என்னன்னா இப்போ இந்த ஸ்கேமிங் மட்டும்தான். ஏன்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இப்போ வந்து ஆயிரங்கள்ல சம்பாதிக்கல, லட்சங்கள் க்ரோஸ் கணக்குல வந்து சம்பாதிக்கணும் அப்படின்னா ஸ்கேமிங்ல மட்டும்தான் சம்பாதிக்க முடியணுன்றது வந்து இன்னைக்கு நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ எல்லாரும் இந்த ஸ்கேமிங் மூலம்.
ஓகே.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போ புதுசா வந்து லைக் இந்த நிறைய இந்த ஜோசியம் பார்க்கறது அப்படின்னு சொல்றாங்களா, ஹாரோஸ்கோப், அஸ்ட்ராலஜி, அதுவும் அதுவுமே வந்து இப்ப நிறைய பேர் ஸ்கேமிங் பண்ணிட்டு இருக்காங்க மேடம்.
ம். ஆமா. அதுக்கு ஒரு ஆப் இருக்கு. ஓ!
அவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த மாதிரி நான் இந்த ஊர்ல இருந்து இருக்கேன், நான் இந்த மாதிரி ஒரு அஸ்ட்ராலஜர், உங்களுக்கு ஏதாவது ஃபேமிலி இஷ்யூஸ் இருந்தா என்ன காண்டாக்ட் பண்ணுங்க, நம்பர் கொடுப்பாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் எதா இருந்தாக்கா உங்களுக்கு நான் வந்து இதை பண்ணித்தரேன் அதை பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு அக்கௌண்ட் நம்பர் கிரியேட் பண்ணி அது மூலியமாவும் நிறைய பேர் ஏமாறுறாங்க.
ஓகே. ஸோ ஆன்மீகத்துல வந்துட்டு இதுக்கு முன்னால கண்ணுக்கு தெரிஞ்சு தான் இப்படி வாங்குவாங்க. இப்ப கண்ணுக்கு தெரியாம ஆன்லைன்லயும் வாங்க ஆரம்பிச்சுட்டாங்க.
கண்டிப்பா மேடம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க வந்து இப்போ இந்த யூடியூப் சேனல்ல இருந்து பேசிட்டு இருக்கீங்க.
ஆ.
இப்போ இந்த ஒரு வெப்சைட் இருக்குன்னு எனக்கு எப்படி தெரியும்? இப்போ உங்க யூடியூப் மூலியமா நீங்களே தான் ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் காமிச்சு கொடுக்குறீங்க.
புரியல.
இல்ல மேடம், இப்ப யூடியூப் சேனல்ல வந்து நீங்க சொல்றீங்க இந்த மாதிரி ஒரு அஸ்ட்ராலஜரை பத்தி நீங்க தானே ஃபர்ஸ்ட் பேட்டி இன்ட்ரோ எடுக்கிறீங்க.
ஓகே. ஓகே.
அவரு இந்த பேட்டியில பேசிட்டு அவரே ஒரு ஸ்கேமிங் வந்து அவரே தன்னால உருவாக்குறாரு அவரு.
அ மேம் இப்போ வந்து நீங்க வந்து YouTubeலயே வந்துட்டு ஜோசியருக்கெல்லாம் வந்து ப்ரமோட் பண்றோம். அதனால நெறைய ஸ்கேம் நடக்குது அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அ எந்த யூடியூப் சேனல்ல எப்படி இருக்கும்னு தெரியாது. பட் அ சேனல்னு தனியா வச்சு ஒரு ஸ்டாண்டர்டா பண்றாங்க இல்லையா? ஒரு YouTubeல வந்து அ நெறைய விஷயத்த இன்ஃபர்மேஷனா தராங்க இல்லையா? அந்த மாதிரியான சேனல்ல வந்து கண்டிப்பா ரொம்ப ஜென்யூனான பெர்சன்ஸ தான் வந்துட்டு இன்டர்வியூ எடுப்பாங்க. அதுலயும் முக்கியமா நம்ம Arrow Plus வந்துட்டு ஆ உண்மையாவே வந்து அவர் ஜென்யூனா கரெக்ட்டா சொல்வாங்களா? எல்லாமே கரெக்ட்டா இருக்குமா அவங்க கணிப்புன்னு பார்த்துட்டு தான் வந்துட்டு நம்மள வந்து இன்டர்வியூ இன்டர்வியூவே எடுக்க வைப்பாங்க. இத வந்து அவர் உண்மையாவே ஜென்யூன் தானா அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கே நமக்கு தனி டீம் இருக்கு. ஸோ Arrow Plusல வர எந்த ஒரு அஸ்ட்ராலஜருமே வந்து ஸ்கேமர்ஸா இருக்க வாய்ப்பே கிடையாது மேம்.
ஓகே மேடம், இப்போ நீங்க சொல்றீங்க ஆக்சுவலி இன்னைக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா லேடிஸ் எல்லாருக்குமே ஒரு என்டர்டைன்மெண்ட் இந்த மாதிரி யூடியூப் தான்.
ம்.
நிறைய யூடியூப் சேனல்ஸ் இருக்கு. ஸோ யூடியூப் சேனல்ல வந்து இன்னைக்கு அவங்களுக்கு பியூட்டி டிப்ஸ்ல இருந்து நிறைய விஷயங்கள் யூடியூப்ல கிடைக்குது.
ஆமா.
எங்களுக்கு தெரியுமா இந்த யூடியூப் யூடியூப் சேனல் வந்து இவங்க வெரிஃபை பண்ணி போடுறாங்க, அதுல வெரிஃபை பண்ணி போடலான்றது எங்களுக்கு தெரியாது. இல்ல யூடியூப் சேனல்ஸ் வந்து நிறைய இருக்கு. அவங்களுக்கு என்னன்னா ஈவன் நீங்களுமே வந்து இப்போ உங்களோட ஒரு ப்ரோக்ராம் பண்றீங்கன்னா உங்களுக்கு டிஆர்பி ரேட்டிங் ஜாஸ்தி வரணும்னு சொல்லிட்டு தானே நீங்க ஒரு ப்ரோக்ராம் பண்றீங்க.
ஓகே. பட் அந்த ப்ரோகிராம் ஜென்யூனா இருக்கும்னு சொல்றோம்.
சரி, அது உங்களோட தாட்.
ஓகே. இப்போ வந்து நீங்க சொல்றீங்கல்ல மேம், நாங்க நாங்க வந்து யூடியூப்ல நிறைய பாக்குறோம். பட் இதுல எப்படி வந்துட்டு அது உண்மையாவே வெரிஃபை பண்ணியிருக்கா, பியூட்டி டிப்ஸா இருந்தாலுமே அது கரெக்டா இருக்கா அப்படின்னு நீங்க வந்து சொல்றீங்க. இப்போ நான் அவங்களுடைய டிப்ஸை கேட்டு நான் ஒரு விஷயத்த பண்றேன்னா அது வந்து என்ன சார்ந்தது, அப்போ அது கரெக்டா இருக்குமான்னு சொல்லி நான் ரிசர்ச் பண்ணிட்டு பண்ணா அது எனக்கு பெஸ்டா இருக்கும். அது இதுக்குன்னு இல்லாம எல்லா விஷயத்துலயுமே பார்த்தோம்னா ஸ்கேம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் கம்மியா இருக்கும். நம்மளுடைய சுய சிந்தனையில பண்ணணும்னு நான் சொல்றேன், யோசிச்சு பண்ணணும்னு சொல்றேன்.
சரி மேடம், எத்தனை பேர் வந்து யூடியூப் சேனல் நடத்துறவங்க அதை வெரிஃபை பண்ணிட்டு அதுக்கப்புறம் போடுறீங்க?
ஒவ்வொருத்தருமே வந்து ஏதோ ஒரு ரெஃபரன்ஸ்ல தான் எடுக்கிறாங்க. சில பேர் வந்து கூகுள்ல சர்ச் பண்ணி சொல்லுவாங்க, சில பேர் பாட்டி வைத்தியம் சொல்லுவாங்க, இல்லைன்னா ஒரு சிலர் வந்துட்டு ஆஹ் நீங்க அஸ்ட்ராலஜி எடுத்துக்கிட்டாலுமே சில பேர் வந்து பரம்பரையா அஸ்ட்ராலஜரா இருப்பாங்க, சில பேர் வந்து அந்த டைம்க்கு கத்துக்கிட்டு இப்போதைக்கு உருட்டுனா போதும்னு இருப்பாங்க. இங்க ஸ்கேமர்ஸ் இருக்கிற மாதிரியே நல்ல விஷயங்களும் இருக்கு. அதை நம்ம தான் தேடி பார்த்து எடுத்துக்கணும்னு சொல்றேன். ஸ்கேமர்ஸ் கிட்ட ஏமாறுற மாதிரி யூடியூப்லயும் சில விஷயங்கள்ல ஏமாறக்கூடாது. அது வந்து நம்மளுடைய விஷயம், நம்மளுடைய சுய சிந்தனையில இருக்கணும்னு நான் சொல்றேன்.
ஓகே, நீங்க கரெக்டாக தான் சொல்லியிருக்கீங்க. பட் அதை எடு எல்லாரும் வந்து எடுத்துக்கிற முறையில இருக்கு. ஸோ அது வந்து என்னன்னா, இப்போ ஜோசியம்னு நீங்க சொல்றீங்க இல்லையா, நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குங்க வீட்டில். அதனால அவங்களுக்கு வந்து என்னன்னா அவங்க கொடுக்குற பரிகாரங்கள் இதெல்லாம் பண்ணா நமக்கு சரியாயிடும் அப்படிங்கிறதுனால அவங்க வந்து ஆக்சுவலி வந்து இப்போ ஒருத்தவங்க வந்து ஜோசியம் அப்படின்னாலே எப்படி யாருக்கும் வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரிய போகுது, இந்த மாதிரி யூடியூப் சேனல்ஸ் மூலயமா தான் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஜோசியர் இருக்காரு, இந்த மாதிரி ஒரு பரிகாரங்கள் பண்ணா நமக்கு நல்லா போயிடும் அப்படின்றத வந்து ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் யார் கொடுக்கறது அப்படின்னா யூடியூப் சேனல் தான் கொடுக்குறாங்க.
ம். ம், ம், ம். மொத்தமா யூடியூப்ல சொல்ல முடியாது. ஏன்னா ஜோசியம்ன்றது யூடியூப் வரத்துக்கு முன்னாடி இருந்தே பாரம்பரியமா இருக்க ஒரு விஷயம்.
அப்போ வந்து யாருமே இந்த ஜா ஜோசியம் ஜாதகங்கள் அவ்வளோ நம்பல இல்லையா? இன்னைக்கு நிறைய பேர் அதுலயே மூழ்கி இருக்காங்க இல்லையா
அப்போ அவங்க வந்து அவங்கள நம்பலன்னு அர்த்தம். சாஸ்திரம் போய் சாவதே மெய்யின்னு ஒரு காலத்துல பழமொழியே எழுதியிருக்காங்க.
மேடம்? இன்னைக்கு யூடியூப் திறந்தாலே பாத்தீங்கன்னா டெய்லி காலையில ராசி பலன், இந்த ராசிக்கு இப்படி இருக்கும்.
அப்போ
இன்னைக்கு அந்த அளவுக்கு அவங்க கொண்டு
யூடியூப்ல யூடியூப்ல மட்டும் இல்ல மேடம், டிவில ஆரம்பத்திலே ஆரம்பிச்சிருக்காங்க. சன் டிவியா இருக்கட்டும், ஜெயா டிவியா எல்லாமே நியூஸ்க்கு முன்னாடி போட்டிருப்பாங்க.
அதுதான் மேடம் நான் சொல்றேன்.
அதுல இருந்து தொன்று தொட்டு தான் இப்போ யூடியூப்ன்ற ஒரு விஷயம் வந்து சரி ஓகே நல்லது செய்யணும்னு ஒரு நாலு பேர் வந்து அதுல ஸ்கேம் பண்ணணும்னு நாற்பது பேர் வந்து அது யூடியூப் பொறுப்பாக முடியாதுல்ல மேம்.
அதுதாங்க என்ன சொல்றேன்னா, யூடியூப் மூலியமா அவங்க வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி அவங்க பணம் சம்பாதிக்கிறாங்கன்றத நான் சொல்றேன் அவங்க கிட்ட.
எல்லாருமே அட்வர்டைஸ்மெண்ட் பண்றது பணம் சம்பாதிக்கிறதுக்காக தான். பட் அதுல எது பெஸ்ட்ன்னு நம்ம தான் பார்த்து கிளாரிஃபை பண்ணிட்டு போகணும்னு நான் சொல்றேன்.
சரி, நான் ஒரே ஒரு கொஸ்டின் கேட்குறேன் மேடம். இப்போ இவ்வளோ நேரம் நான் ஸ்கேமிங் பத்தி உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். நீங்க ஸ்கேமிங்கோட அவேர்னஸ்க்காக என்ன வந்து பேட்டி எடுத்திருக்கீங்க.
ஓகே.
ஸோ உங்களோட நோக்கம் என்னன்னா, அதாவது இந்த உலகத்துக்கு வந்து நீங்க வந்து சொல்லணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல ஸ்கேமிங் நடக்குது, இந்த ஸ்கேமிங்கை வந்து அவாய்ட் பண்ணணும், இந்த மாதிரி அவேர்னஸ்க்காக நீங்க சொல்றீங்க.
ஆமா. ம்.
ஆஸ் ஒரு மீடியா நான் உங்ககிட்ட கேட்குறேன், மீடியா உங்ககிட்ட பவர் இருக்குல்ல, நீங்க இந்த ஸ்கேமிங்க்கு நீங்க என்ன வந்து ப்ரிகாஷன்ஸ் எடுக்க போறீங்க, நீங்க என்ன வந்து மக்களுக்கு வந்து எப்படி நீங்க இதெல்லாம் தப்பு அப்படின்னு நீங்க என்ன சொல்ல போறீங்க?
ம்.
நீங்க அவேர்னஸ் ப்ரோக்ராம்க்கு தானே என்ன கூப்பிட்டுருக்கீங்க, நான் சொல்லிட்டு இருக்கேன் உங்ககிட்ட இந்த மாதிரிலாம் ஸ்கேமிங் நடக்குது அப்படின்னு சொல்றது சொல்லு.
மேம் எனக்கு புரியுது. கரெக்ட்.
ஸோ நான் சொல்றதை விட மீடியா மூலியமா சொல் One minute madam.
பட் நீங்க வந்து என்னன்னா டோட்டலா அதுதான் ma'am. Ah.
So நான் வந்து இப்போ எல்லார்கிட்டயும் போய் சொல்லிட முடியாது இல்லையா? த்ரூ மீடியா மூலியமா சொன்னா எல்லாருக்கும் வந்து ரீச் ஆகும் அப்படிங்கிறதுக்காக இப்போ நீங்க கூப்பிட்டீங்க, நான் வந்து பேசிட்டு இருக்கேன்.
ஆமா.
இப்போ நான் பேசுறதுனால what is the use in it? இப்போ நீங்க வந்து கொடுக்குறீங்க இந்த சேனல்ல வந்து எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்றீங்க, உலக மக்கள் எல்லாரும் இதை பாக்குறாங்க. ஸோ உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல நீங்க என்ன அவேர்னஸ் நீங்க கொடுக்குறீங்க?
ஓகே.
இது
ஓ! ஓகே.
ஸ்கேமிங் வந்து உங்களால முழுமையாக கட்டுப்படுத்த முடியுமா?
இப்போ வந்து ஸ்கேம வந்து முழுமையா கட்டுப்படுத்த முடியுமான்னு கேட்டா, கண்டிப்பா முடியாது. ஆனா, ஒரு ஒரு மனுஷங்களுமே வந்துட்டு இது பண்றது ஸ்கேம் தான். சோ நம்ம வந்து சேஃபா இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொருத்தருமே வந்து கொஞ்சம் கொஞ்சமா அவங்கள புரிஞ்சுக்கிட்டு, அவங்கள வந்து தயார் நிலைப்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஏமாறக்கூடாதுன்ற ஒரு விஷயத்துல நல்லா புரிதல் வச்சுக்கிட்டாங்கனாலே, ஸ்கேமர் வந்து நம்ம கட்டுப்படுத்த வேண்டாம். அதுவே இல்லாம போயிரும்னு நான் சொல்றேன். மக்கள் கிட்ட தான் இருக்கு அது எல்லாமே.
அதுதான் நான் உங்ககிட்ட தெளிவா சொல்றேன். சி அட்லீஸ்ட் இந்த மீடியா மூலியமாவது சொல்லுங்க, ஸ்கேமிங் வந்து எப்படி எல்லாம் தடுக்கிறது, இதுக்கு எப்படி அவேர்னஸ் கிரியேட் பண்றது?
ம்.
நீங்க உங்களோட மீடியா, உங்களோட யூடியூப், நீங்க சொன்னீங்க எங்களோட யூடியூப் எல்லாமே நாங்க வெரிஃபை பண்ணி தான் நீங்க போடுறேன்னு சொல்றீங்க இல்லையா?
ஓகே.
ஸோ நான் உங்ககிட்டயே இந்த கொஸ்டின் கேட்குறேன், இந்த ஸ்கேமிங்க்கு வந்து நீங்க வந்து என்ன மாதிரி அவேர்னஸ் வந்து நீங்க கொடுக்க போறீங்க?
ம்.
திரும்ப ஃபியூச்சர்ல வந்து இந்த ஸ்கேமிங் பத்தி நிறைய பேருக்கு அவேர்னஸ் நீங்க எப்படி கொடுக்க போறீங்க? உங்க சேனல் மூலியமா நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு நான் கேட்கறேன். இல்ல நீங்க பொதுமக்களுக்கு நீங்க இப்ப என்ன அவேர்னஸ் கொடுக்க போறீங்க அதை சொல்லுங்க முதல்ல.
ஆ ஓகே மேம். Okay ma'am. நான் பொதுமக்களுக்கு அவேர்னஸ் குடுக்கறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஒரு விஷயம் தெளிவா சொல்லிர்றேன்.
ம்
நீங்க வந்து கூகுள்லயோ, இன்ஸ்டாகிராம்லயோ, ஃபேஸ்புக்லயோ, வாட்ஸ்அப்லயோ, நோ புரோக்கர்லயோ இந்த மாதிரி அதர் பார்ட்டி ஆப்ஸ்ல மட்டும் அ ஸ்கேம் நடக்கிறது இல்ல. யூடியூப்லயும் நடக்குதுன்னு சொல்றீங்க. பட் நீங்க என்ன பண்ணிட்டீங்கன்னா, அதர் பார்ட்டி ஆப்ஸ்ல நடக்கிற ஸ்கேம விட்டுட்டு யூடியூபையே நீங்க ஒரு ஸ்கேம்னு சொல்லிட்டீங்க. ஸோ யூடியூபர்ஸ் எல்லாருமே அப்படி இல்ல அப்படின்னு சொல்றதுக்காக தான் நான் உங்களுக்கு அப்படி ஒரு பாயிண்ட்ட வச்சேன். ஸோ இப்போ வந்து நீங்க என்கிட்ட கேட்குறீங்க. நீங்க வந்து என்ன அவேர்னஸ் பொதுமக்களுக்கு குடுப்பீங்கன்னு சொல்லிட்டு. நான் ஒண்ணே ஒண்ணு தெளிவா சொல்லிக்கிறேன் மேம். என்னன்னா, மக்களுக்கு நம்ம எவ்வளவுதான் அவேர்னஸ் குடுத்துட்டே இருந்தாலும், அது அவங்க அறிவுக்கு எடுத்துக்காத வரைக்கும், இப்படி ஒரு விஷயம் நடக்குது, அது நமக்கு நடக்கவே கூடாதுன்னு அவங்க நினைக்காத வரைக்கும், என்னுடைய அவேர்னஸ் எல்லாமே வேஸ்ட். ஸோ அவங்க வந்து அத புரிஞ்சுக்கணுன்றது தான் இப்பவும் என் கருத்து. நான் என்ன வேணா சொல்லுவேன். இந்த பாருங்க, நீங்க ஓடிபி ஷேர் பண்ணாதீங்க. நீங்க வந்து உங்கள பத்தி தெரியாத ஒருத்தர்கிட்ட உங்கள பத்தி சொல்லாதீங்க. உங்களுடைய ஐடி கார்டு, உங்களுடைய ஐடென்டிஃபை எதுவுமே யாருக்குமே சொ- சொல்லாதீங்க. உங்களுடைய பேன் கார்டு, ஆதார் கார்டு எதுவுமே ஷேர் பண்ணாதீங்க. உங்க டெபிட் கார்டுல இருக்கிற நம்பர்ஸை ஷேர் பண்ணாதீங்கன்னு சொன்னாலும், உங்களுக்கு ஒரு ஆஃபர் வந்திருக்கு, மீஷோல இருந்து கால் பண்ணியிருக்கோம், உங்களுக்கு ஒரு இப்படி விஷயம் இருக்கு அப்படின்னு ஆசையை காமிச்சிட்டாலே மனுஷன் ஏமாற ஆரம்பிச்சிருவான். ஆசைக்கு அடிமையாகாத வரைக்கும் யாருமே ஏமாற மாட்டாங்க. இதை தான் நான் மக்களுக்கு சொல்லி சொல்லவும் சொல்லிடுறேன், உங்களுக்கும் சொல்றேன். ஸோ என்னுடைய இது பொறுத்த வரைக்கும் இதுதான். ஆசைக்கு யாரும் அடிமையாகாம இருந்தா யாரும் இங்க ஏமாற மாட்டாங்க, ஸ்கேம் நடக்காது. என்னுடைய அவேர்னஸ் இது ஒண்ணு மட்டும்தான். புரிதல் இருக்கணும், அவ்வளவுதான்.
ஸோ இப்போ நீங்க என்ன சொல்லிருக்கீங்கன்னா, உங்களுடைய இந்த யூடியூப் மூலியமா ஸ்கேமிங் பத்தி நிறைய பேருக்கு வந்து அவேர்னஸ் நீங்க கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நீங்க எப்ப
அதுக்காக தான் நாங்க உங்களையே கூப்பிட்டுருக்கோம். ஏன்னா எங்க ஸ்கேம் நடக்குது, எப்படி நடக்குது, எதனால நடக்குது, எதுவுமே எங்களுக்கு தெரியாது. நாங்களும் மக்களோட மக்களா தான் பயணிக்கிறோம். ஆனா நீங்க வந்து ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்டா இருக்கும்போது எங்கெங்க என்னென்னலாம் நடக்குதுன்றது எங்களை விட உங்களுக்கு நிறைய தெரியும். சோ எங்களை விட நீங்க நிறைய சொல்லுவீங்க மக்களுக்கு. அதுக்காக தான் நாங்க உங்களை வந்து இன்வைட் பண்ணிருக்கோம்.
சி மேடம், நான் இதே கொஸ்டினை தான் நான் திரும்ப நிறைய நான் நிறைய மீடியா நிறைய சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி ஸ்கேமிங் எங்க நடக்குது எல்லாமே சொல்லு.
ம்.
பட் ஈவன் தோ அது வந்து கண்டினியூட்டி மாதிரி வந்துகிட்டே தான் இருக்கு.
யார் காரணம்?
யாருமே அதுக்கு ஒரு எண்ட் கார்டு வைக்கவே இல்லை இது வரைக்கும்.
மக்கள் தான் எண்டு கார்டு வைக்கணும், நம்ம எண்டு கார்டு வைக்க முடியாது. அதுதான் நானும் சொல்றேன். நீங்க வந்து எவ்வளவு நீங்க சொல்றீங்க.
சி மக்கள் தான் எண்ட் கார்டு வைக்கணும்னா நான் தான் சொல்லிட்டேன் இல்லையா மேடம்? மக்களுக்கு வந்து இப்ப வந்து தேவை வந்து பணம்.
ஓகே.
அவங்களுக்கு வந்து ஈஸியான வழியில பணம் சம்பாதிக்கணும். ஸோ பணம் சம்பாதிக்கிறது அது தப்பான வழியில இருந்தானே எந்த அதனால அவங்க வந்து இதை நோக்கி போறாங்க.
சோ எனக்கு ஓகே மேம், எனக்கு ஒரு டவுட். இப்போ வந்து நீங்க ஆரம்பத்துல இருந்தே பணம் சம்பாதிக்கணும்னு சொல்லி ஆ தெரியும் தெரியும் அது வந்து தூண்டுது, அது எல்லாமே நமக்கு தெரியும்.
ஸ்கேமிங் வந்து அவங்களுக்கு வந்து பணத்தாசையை தூண்டுது.
என்னுடைய கேள்வி என்னன்னா, இந்த பணம் அப்படின்ற ஒரு விஷயம் எங்க இருந்து ஸ்டார்ட் ஆச்சு, எந்த ஜெனரேஷன்ல ஸ்டார்ட் ஆச்சு? நான் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் வந்துட்டு பணம் அப்படின்ற ஒரு விஷயம் பெருசாவே தெரியாது. ஆனா இப்ப எங்க பார்த்தாலும் பணம். அப்போ யார் இதை வந்து ஸ்டார்ட் பண்றது? கவர்மெண்டா, சொசைட்டியா, யாரு? ஸ்கேமர்ஸா, யாரு? பணம்ன்ற ஒரு விஷயத்த யார் மக்களுக்கு வந்து ரொம்பவே இதுவா மனசுல வந்து ஒரு ஒரு ஆணித்தனமா இறக்குனது?
சி மேடம், இப்போ இவ்வளோ நேரம் என்கிட்ட வந்து நீங்கள் பேசுனீங்க. நான் திரும்ப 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 அதே சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. So I just want to convey message to the public through this media channel.
okay.
என்ன அப்படின்னாக்கா, இன்னைக்கு இந்த crypto sorry crypto currency scamming எல்லாம் எல்லாமே வந்து வந்து ஸ்கேமிங் தான். பப்ளிக் ப்ளீஸ், இந்த ஸ்கேமிங் மூலயமா நீங்கள் நிறைய பேர் வந்து இன்னைக்கு ஏமாந்துட்டு இருக்கீங்க. இதுக்கு வந்து அவேர்னஸ் வந்து நிறைய தேவைப்படுது. லைக் இந்த அவேர்னஸ் வந்து எங்க யார்கிட்டேருந்து வர்றது அப்படின்றது வந்து இன்னும் அவேர்னஸ் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. பட் யார்கிட்ட வந்து இந்த அவேர்னஸ் வந்து ரொம்ப சீக்கிரமா ரீச் ஆகுன்றது வந்து ஆஸ் அ மீடியா நீங்க தான் அந்த கன்சர்ன் பர்சனை கூட்டு வந்து நிறுத்தி இந்த மாதிரி ஸ்கேமிங்ல வந்து இவ்வளோ ஃபோர்ஜரிஸ் நடக்குதுன்றதை வந்து ஆஸ் அ பப்ளிக் என்னால் வந்து சொல்ல முடியாது. ஆஸ் அ நீங்க media is a big frame. உங்களால் மட்டும்தான் இதை வந்து மக்களுக்கு வந்து ஈஸியாக வந்து சொல்ல முடியும். லைக் ஸ்கேமிங் பண்ணால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்றத வந்து உங்களால் மட்டும், மீடியாவால் மட்டும்தான் அது உலக மக்கள் எல்லாருக்கும் வந்து ப்ராசஸ் பண்ண முடியும். அண்ட் அதை எப்படி ஸ்டாப் பண்ணணும், அதை எப்படி வந்து மக்கள்கிட்ட வந்து இது தப்புன்றதை சொல்கிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ அந்த கன்சர்ன் பர்சனை வந்து நீங்கள் தான் சேஸ் பண்ணணும். சேஸ் பண்ணி இந்த மாதிரி ஸ்கேமிங் வந்து பண்ணாதீங்க, இதனால வந்து நிறைய பேரோட லைஃப் வந்து ஸ்பாயில் ஆகுது, they are losing the family அப்படின்றத வந்து நீங்கள் தான் சொல்லணும். பண நான் என்ன சொல்றது என்னன்னா, ஒன்னே ஒண்ணுதான், இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து என்னன்னா பணம் சம்பாதிக்கணும், நிறைய பணம் சம்பாதிக்கணும். ஸோ நிறைய பணம் சம்பாதிக்கிறதுக்கான வழி வந்து இந்த மாதிரி போறாங்க, அவ்வளவுதான்.
ஸோ யாருமே வந்து தேவைக்காக சம்பாதிக்காம ஆடம்பரத்துக்காக போறதுனால தான் இந்த அளவுக்கு எல்லாருமே ஏமாத்தவும் செய்யறாங்க, ஏமாறவும் செய்யறாங்க.
எஸ், ஏன்னா இன்னைக்கு அவங்க வேர் பண்ற அந்த ட்ரெஸ் முதல் கொண்டு அந்த பைக்கு எல்லாமே வந்து அந்த பிராண்டடா அவங்க யூஸ் பண்ணணும் அப்படி, அதுக்கு தேவை பணம்.
ஆமா.
ஸோ அதுக்காக இது பண்ணிட்டு இந்த மாதிரி ஸ்கேமிங் அந்த மாதிரி மக்களே தான் உருவாக்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்கேமிங்கே யார் உருவாக்குறாங்கன்னா இவங்க தான் உருவாக்குறாங்க. ஒருத்தர் பண்ற தப்பு அவங்க போய் நாலு பேர்கிட்ட சொல்லுவாங்க.
புரியுது.
ஸோ அவங்க சரி அவன் பண்ணி இப்ப சம்பாதிச்சாலும் நம்ம பண்ணா என்ன அப்படின்ட்டு இவன் போறான்.
ம். அதுதான் இந்த
சரி, ஒன்ஸ் அவன் உள்ள போய் மாட்டிக்கிட்டான்னு வச்சுக்கோங்களேன், வெளில வந்தோன்னே அவன் சொல்ல மாட்டான், நான் இந்த மாதிரி தப்பு பண்ணி நான் மாட்டிட்டேன்டா அப்படின்னு. ஒருத்தன் வந்து மீடியா முன்னாடி வந்து பேச சொல்லுங்க, கண்டிப்பா டெஃபினட்டா the other person வந்து பயப்படுவான், பண்ண மாட்டான். ஆனா அவங்க சொல்றது கிடையாது. யாராவது ஒருத்தர் ஸ்கேமிங் பண்ணி மாட்டிட்டீங்கன்னா தயவு செஞ்சு சொல்றேன், வாங்க வந்து சொல்லுங்க, இந்த மாதிரி நான் ஒரு ஸ்கேமிங் பண்ணேன், நான் மாட்டிக்கிட்டேன், இதனால என்னோட கெரியரே ஸ்பாயில் ஆயிடுச்சு, என்னோட லைஃப் வந்து நான் என்னோட ஃபேமிலி இழந்துட்டேன்னு வந்து சொல்ல சொல்லுங்க ஒருத்தனை. கண்டிப்பா அடுத்தவங்க வந்து பயப்படுவாங்க, யாரும் சொல்றது கிடையாது. அவன் வந்து அவன் அவ்வளவுதான், அதோட ஏமாந்தா அதோட போயிடுவான். ஸோ இதை வந்து அவேர்னஸ் அப்படின்னா யார்கிட்ட இருக்கு? கவர்மெண்ட். நான் சொல்றது ஒண்ணு வந்து கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி ஆப் இருக்கு பாத்தீங்க, ஆப் மூலியமா தானே இந்த ஸ்கேமிங் எல்லாம் பண்ண, இந்த ஆப்பை வந்து கவர்மெண்ட் வந்து ஸ்டாப் பண்ணணும்.
ஆமா. கண்டிப்பா.
இன்னொன்னு தப்பு பண்றவங்களை வந்து பிடிக்கிறாங்க பாத்தீங்களா போலீஸ்.
ம்.
ஸோ மெயின் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் எவ்ரி மந்த் அவங்க வந்து அவேர்னஸ் வந்து அவங்க வந்து மீடியால அவங்க சொல்லணும், இந்த மாதிரி வந்து ஸ்கேமிங் வந்து நிறைய விஷயங்கள்ல இன்னைக்கு வந்து போயிட்டு இருக்கு, தயவு செஞ்சு இந்த மாதிரி ஆப் எல்லாம் பார்க்காதீங்க.
ம்.
இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா ஒன் நைன் த்ரீ ஜீரோ, இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்டோட ஃப்ரீ ட்ரோ டால் ஃப்ரீ நம்பர், இந்த நம்பருக்கு கால் பண்ணி சொல்லுங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி யாரும் போய் ஸ்கேமிங்ல மாட்டிக்காதீங்க, உங்க லைஃப்பை வந்து ஸ்பாயில் பண்ணிக்காதீங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு அவேர்னஸ் கண்டிப்பா மந்த்லி ஒன்ஸ் அவங்க கொடுக்கணுன்றது என்னோட தாட்.
Okay ma'am. எனக்கு இப்போ ஒரு டவுட். இப்போ நீங்க one nine three zero number call பண்ணுங்கன்னு சொன்னீங்கல்ல, அந்த நம்பருக்குலாம் கால் பண்ணா கண்டிப்பா வந்து அதுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்கா?
சொல்லுங்க madam. ம் மேடம் கண்டிப்பா. இப்ப நான் சொன்னேன் பாத்தீங்களா, என்னோட ஃப்ரெண்டு அவங்க வந்துட்டு நைன்டீன் ஏக்கர்ஸ் வந்து ஃப்ராட் ஃபேக் அக்கௌண்ட்ல தான் அவங்க வந்து நைன்டி தௌசண்ட் வந்து அட்வான்ஸ் போட்டாங்க.
ம்.
அவங்க ஒன் நைன் த்ரீ ஜீரோக்கு தான் மேடம் அவங்க கால் பண்ணினாங்க.
ம்.
பட் கால் பிக் பண்ணாங்க, ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க, ஒரு கம்ப்ளைண்ட் நம்பரும் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்றது தெரியாது. எல்லாத்துலயுமே இதுதான் மேடம். இப்போ மீடியா எல்லாமே எல்லாமே ஸ்டார்டிங்ல நல்லா தான் இருக்கும், அப்புறம் கடைசியா எண்ட் கார்டு என்னன்றது யாருமே சொல்றது கிடையாது. எல்லாமே பரபரப்பா கொஞ்ச நாட்கள், இப்ப இந்த ஸ்கேமிங் கூட வந்து பாத்தீங்கன்னா இப்ப பரபரப்பா கொஞ்ச நாள் போயிட்டே இருக்கும். அப்புறம் நாளடைவுல வந்து பாத்தீங்கன்னா வச்சு அவ்வளவுதான், இதை விட்டுட்டு இன்னும் வேற ஏதாவது புதுசா வந்து அதை தேடி நீங்க போயிடுவீங்க.
அது வந்து நம்மளுடைய இயல்பு தானே மேம். நம்மளுடைய இயல்பே அப்படிதானே இருக்கு. ஒரு விஷயம் நடக்கும்போது நம்ம பரபரப்பா இருப்போம். அதுக்கப்புறம் அது அப்படியே ஸ்லோ ஆனதுக்கப்புறம் நம்மளும் ஸ்லோவாயிடுவோம். திரும்பி புதுசா ஏதாவது ஒரு விஷயம் உருவாக்குவாங்க.
நம்மள வந்து ஸ்கேம் பண்றதுக்கு அவங்க உருவாக்கிட்டே இருக்காங்க, நம்மளும் ஏமாந்துட்டே இருக்கோம். இது புரிதல் எல்லாருக்குமே இருக்கணும்.
ஏமாறுறவன் இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்க ஏமாந்துட்டு தாங்க இருப்பாங்க.
ஓகே மேம், நீங்க சொல்ற மாதிரி மீடியாவா இருந்து நாங்களும் கண்டிப்பா மக்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம், அவேர்னஸ் கொடுப்போம். ஆனா அதுவும் கண்டிப்பா நீங்க எல்லாருமே எங்க கூட ஒத்துழைப்பா இருக்கிற வரைக்கும் மக்களுக்கு தொடர்ந்து அவேர்னஸ் கொடுத்துட்டே இருப்போம். நம்ம ஏரோ பிளஸ் சேனல்ல இதே போல ஸ்கேம் பத்தி எந்தெந்த மாதிரியான அவேர்னஸ்லாம் கொடுக்கணும், என்னென்ன மாதிரியான ஸ்கேம்ஸ்லாம் நடக்குது அப்படின்றத பத்தி தொடர்ந்து வீடியோவில் பார்ப்போம். அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சத்யா வெங்கடேசன். Bye bye.